Praise the Lord. இன்னைக்கு சங்கீதம் எண்பத்தி ஒம்பது எட்டில் ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மை போல ஆற்றல் மிக்கவர் யார்? ஆண்டவரே, உம் உண்மை உண்மை உம்மை சூழ்ந்துள்ளது. இந்த உலகத்துல உண்மைங்கிற வார்த்தை யாருக்கிட்டையாவது இருக்கா? அம்மா, அப்பா, குழந்தைங்க, மற்ற உறவுகள் யாரிடமும் எல்லா சூழ்நிலையும் இருக்க முடியாது. ஏன்னா அவர்களும் மனிதர்கள். சூழ்நிலை நிமித்தமாக அவர்களால் உங்களுக்கு சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியாம கூட போகலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் தரையில் விழாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் ஆண்டவர் உங்க கூட உடன்படிக்கை பண்ணி சொன்ன எல்லா காரியங்களும் நிச்சயமாகவே நிறைவேறும். ஏனெனில் அவருடைய உண்மை அவரை சூழ்ந்தது மட்டுமல்லாமல் நம்மையும் சூழ்ந்திருக்கிறது. ஏனெனில் அவர் உண்மை உள்ளவர், எல் ஷடாய், சர்வ வல்லவர். அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருங்க. எல் ஷடாய், என்னுடைய இடிந்து போன அலங்கங்களை கட்டுங்க. எந்த பகுதியிலெல்லாம் தொய்வு இருக்குதோ என்னுடைய வாழ்க்கையில அதெல்லாம் சரி செய்யுங்க. ஃபினான்ஷியல் கிரைசஸா, என்னுடைய லோனா, என்னுடைய இஎம்ஐ பே பண்ண முடியலையா, என் குழந்தைங்க படிப்பா, என் மா எங்கள் கற்பத்தின் க பிரச்சனையா, திருமண தடையா, எல்லாவற்றையும் அவர் பாதத்தில் கொண்டு போங்க. நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா, நீங்கள் உண்மையுள்ள தேவன் என்றும் வாக்கு மாறாதவர் என்று நான் விசுவசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுப்போம். உபாகமத்தில் ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்தவர் சாபத்தையும் எழுதி வச்சிருக்காரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவருடைய கட்டளைகளின்படி நடக்கணும். அந்த கட்டளைகளின்படி நடவாத இருக்கிற நேரத்தில் ஆண்டவர் நம்மளை எச்சரிச்சிருப்பார். இதை செய், இதை செய்யாத, இதை நிறுத்து, இதோட நிறுத்து, இந்த கெட்ட பழக்கத்தை விட்டுடு அப்படின்னு நமக்கு ஆண்டவர் சொல்லியிருப்பாங்க. அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையில் இடிந்து போன அலங்கங்களை கட்டுங்க ஆண்டவரே. எத்தனையோ முறை எங்கள் மனதிற்குள்ள உணர்வின் நிலையில் நீங்கள் இதை செய், இதை செய்யாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதை கேட்டும் ஐயா என் சிற்றின்ப நாட்டங்களால், என்னுடைய உடல் பலவீனங்களால் திரும்ப திரும்ப தவறிழைத்திட்டேன் ஆண்டவரே. திருந்திய மகனாக மகளாக உங்கள் பாதத்தில் வந்திருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. என் இடிந்து போன அலங்கங்களை கட்டுங்க. என் வாழ்க்கையில் சரி செய்ய முடியாத பகுதிகளையெல்லாம் சரி செய்யுங்க ஆண்டவரே. நான் திருந்தாம வரட்டு பிடிவாதத்தோடு இருந்தேனா அவைகளில் திருந்தி உங்க பாதம் வர்றதற்கு என்னை முழுமையாய் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை ஏற்று கைதூக்கி விடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவிடம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.